100 கேள்விகள் தொடரும் விசாரணை. டெல்லியில் நடக்கும் பரபரப்பு. முக்கிய தகவல் கசிந்தது. Karur கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக cbi விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று தவெக தலைவர் Vijay cbi விசாரணைக்காக டெல்லியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் ஆஜராகினார். விசாரணை நடந்து வரும் நிலையில் cbi Vijay யிடம் சரமாரியான கேள்வி கேட்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. Karur வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay யின் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட பயங்கர கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பலர் மயங்கிய நிலையில் அங்குள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த துயர சம்பவம் குறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்து உத்தரவிட்ட முதலமைச்சர் mk stalin அதே நாளில் இரவோடு இரவாக Karur சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறினார். இந்த சம்பவத்தில் cbi விசாரணை கோரி தவெக சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் Karur கூட்ட நெரிசல் குறித்து cbi விசாரணை நடத்தும்படி உத்தரவிட்டது. இந்த விசாரணையை கண்காணிக்க முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட மேற்பார்வை குழுவையும் அமைத்தது. cbi அதிகாரிகள் கடுமையாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் தவெக நிர்வாகிகள் ஆதவ், என் ஆனந்த், Karur மாவட்ட செயலாளர் ஆகியோர்களை விசாரணைக்கு அழைத்தனர். அதனைத் தொடர்ந்து Vijay க்கு சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் இன்று ஆஜராகினார். காலையில் ஆஜரான Vijay யிடம் cbi அதிகாரிகள் கடுமையான கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி வருகின்றனர். Vijay யிடம் நடத்தப்படும் அனைத்து விசாரணை விவரங்களையும் எழுத்துப்பூர்வமாகவும் cbi அதிகாரிகள் பதிவு செய்து வருகின்றனர். Vijay யிடம் இன்று 5 மணி நேரம் வரை விசாரணை நீடிக்கும் என கூறப்படுகிறது. அப்போது 100 கேள்விகள் வரை கேட்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக பரப்புரைக்கு 7 மணி நேரம் தாமதமாக வந்தது குறித்து Vijay யிடம் விசாரிக்க உள்ளனர். கூட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறை தடியடி நடத்தியது தெரியுமா என்றும், கூட்டத்தில் குழந்தை காணாமல் போனது என்று அறிவிக்கப்பட்ட போது அங்கிருந்த கள சூழல் குறித்து தெரியுமா என்பது குறித்தும் அதிகாரிகள் கேட்டறிய உள்ளனர். வேலுச்சாமிபுரத்தில் கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு சற்று முன்பே வாகனத்தை நிறுத்த காவல்துறை அறிவுறுத்தியும் அதனை கேட்காதது பற்றியும் விசாரிக்க திட்டமிட்டுள்ளனர். மேலும் பரப்புரை கூட்டத்திற்கு வந்தவர்களுக்கு உரிய உணவு, குடிநீர் வழங்காதது போன்ற குற்றச்சாட்டுகள் குறித்து Vijay யிடம் cbi அதிகாரிகள் விசாரிக்க உள்ளனர். விசாரணை நாளையும் நீடிக்க வாய்ப்புள்ளதால் Vijay இன்று டெல்லியில் தங்கலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விசாரணையானது பொங்கலுக்கு பிறகு திமுகவின் முக்கிய புள்ளிகளை நோக்கி நகர வாய்ப்பிருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. cbi விசாரணையால் தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.